மா மாலை வணக்கம்.
அம்மா மாலை வணக்கம்.
ஆ என்னம்மா அப்பா இப்போ தான் வாங்கிட்டு வந்தாரா?
மணி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அப்பாவும் அண்ணனும் காலையில் அஞ்சரைக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. அஞ்சரைக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டாங்களா, கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை. அடுத்த வாரம் புண்ணியாதனா, அதனால கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை, பிளம்பிங் வேலை. அதனால் அப்பா ரெண்டு நாளுமே காலையில் அஞ்சரை மணிக்கு போயிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போதே ஆனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனே இன்றைக்கி நேரத்துலேயே அஞ்சரைக்கெல்லாம் வந்துட்டாங்க. இல்லாட்டி எட்டரை ஒம்பது மணி ஆயிரம் நைட்டு வர்றதுக்கு. அதனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தம்பி ரெண்டு பேரும் போயிருந்தாங்களா, சரி சீக்கிரம் வந்துட்டாங்க. வரும்போதே சிக்கன் எடுத்து வர சொல்லிட்டு மரம் எதுவும் நைட்டு வேண்டாம், மட்டன் எதுவும் எடுக்க வேண்டாம், சிக்கன் மட்டும் போதும், நம்ம கிரேவி மாதிரி செஞ்சுட்டு சாப்பாடு ஒரு டம்ளர் வச்சு. சரி வந்தது வந்து ஏதாவது செஞ்சு கொடுத்துல இப்போ ஒரு டீ போட்டு கொடுத்துட்டு மொதல் அவங்களுக்கு இப்போ தான் வந்தாங்க, கை கால் கழுவிட்டு உட்காந்துருக்குறாங்க. இப்போ நம்ம ஒரே ஒரு டம்ளர் அரிசி மட்டும் தான் நான் சாப்பாடு வைக்க போகிறேன். பாப்பாவுக்கு எனக்கும் காலையில் என்ன சாப்பிட்டோம்னா, நைட்டு நேற்று நைட்டு வச்ச பழைய சாப்பாடு இருந்துச்சு, அதை காலையில் தாளித்து சாப்பிட்டோம். இப்போ தான் மேகி கிண்டி சாப்பிட்டுட்டு இருக்கப்ப ஹரிஷ் வந்துட்டான்.
எங்கள் அம்மாவுக்கு வந்து எது சாப்பிட்டாலும் வாங்கி வந்துடலாம்.
வாமிட் வந்துடுது, உடம்பு கொஞ்சம் ஒன்றும் செட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளைமேட் மாறிக்கிட்டே இருக்குதா, மழை வருது.
கல்லாமட்டு இல்லைம்மா, கிளைமேட்.
நான் கிளைமேட் இருந்தானே பாப்பா சொன்னேன்.
நீ கல்லாமே மட்டும் சொல்கிற.
ஆ சரி, அரிசியை கழுவிட்டு பார்க்கலாம்.
சாப்பிட்டியா?
ஒரே ஒரு டம்ளர் அரிசியை கழுவிட்டு வரேன்.
ஆ கழிஞ்சிட்டு வரீங்களா?
கழிஞ்சிட்டு ம்
பசிக்குனால அப்பாவுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தேன்.
ம் மிக்சர் போட்டு கொடுத்து அம்மா டீ போட்டு கொடுத்துட்றேன். இப்போ அண்ணன் வந்து மேகி சாப்பிட்டேன், அப்பா ஒன்றும் சாப்பிடல. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் லைட்டாக சாப்பாட்டுக்கு. இப்போ இதை வந்து நான் ஊற ஒரே ஒரு டம்ளர் போட்டுக்கன்னா ஒரு செம்பு தண்ணி தான் வச்சுருக்கேன். குக்கரை மூடி ஒரு பத்து நிமிஷம் நமக்கு ஊறட்டும். டீ போட்டு சிக்கன் கிரேவி செய்கிறதுக்குள்ளே அரிசி அது பாட்டுக்கு ஊறிட்டு இருந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். ஓகேவா? இப்போ வந்து இந்த பக்கம் வந்து பால் வச்சு டீ போட்டுடலாம். இப்போ மொதல் கொடுத்துடலாம். பால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பால் ஊற்றுறது. இந்த பக்கம் சிக்கன் கிரேவி. இன்றைக்கி வந்து சிக்கன் செம்மி கிரேவி, அதே மாதிரி பூண்டு மிளகு போட்ட கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வறுத்த மாதிரி வைக்க போகிறேன். குழம்பும் இல்லாமல் சொத சொதன்னு இல்லாமல் அப்படியே வறுத்தது மாதிரி வச்சோம்னா அந்த சாப்பாடு கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் நிறையா சாப்பிட்டுக்குருவாங்க. ஏன்னா நைட் நேரம்ன்றப்ப சாப்பாடு அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் நல்லா கிரேவி பண்ணி பெரிய வெங்காயம்.
அம்மா இங்கே பாரும்மா, என் கையில்
என்னம்மா இதா இங்கே என் கையில் பாரு, சுண்டு வரல பூரா புண்ணு.
இங்கே பாரு அம்மா, என் கையில் ஃபுல்லாக பாருங்க, கருப்பு கருப்பாக இருக்கும்.
நீ வந்து இது என்ன சொல்லணும்னு சொல்கிற சொல்கிறேன் இரு. பால் ஊற்றிக்கிட்டு நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்கன்னு இப்போ சொல்லணும், அவ்வளோதானே?
சொல். ஆ நான் வந்து இது பொறிச்சிக்கிட்டு இருந்தேனா பொறிச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ ம் சரி நான் சொல்கிறேன்.
ஆ
பாப்பா வந்து என்ன பண்ணுச்சுன்னு நான் சொல்லட்டுங்களா? இருங்க வரேன், பாலை ஊற்றிட்டு வரேன். புது சட்டியில் செய்யவா பழைய சட்டியில் செஞ்சிருவோமா?
பழைய சட்டியில் செஞ்சிரு.
புது சட்டி போ நான் நல்லா காலையிலேருந்து பழகிட்டேன் நல்லா. சரி இதிலே வச்சிடலான்னு பார்த்தேன். இன்னைக்கு ஆ
அம்மா என்ன சார் வேலை செஞ்ச சொல்லு.
இன்னைக்கா இன்னைக்கு வந்து காலையில் பாப்பா வந்து தயிர் தாளிக்க சொல்லியிருந்தேன்.
ஆ
ஒரு பாக்கெட் தயிர் வாங்கிட்டு வந்து தாளி வைப்பான்னேன். தாளிச்சதுக்குள்ளே அந்த கடுகு கிடுகெல்லாம் வெடித்து கையில் பூரா புண்ணு.
பாருங்க அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த புண்ணனா என் கையில்.
சரி, இப்போ நம்ம தாளிச்சிடலாமா? இந்த சட்டியிலே நம்ம தாளிச்சிடலாம். நான் நல்லா கம்பி நார் போட்டு நல்லா போட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி நல்லா பழக்கி வச்சுருக்கிறேன். நேற்று தான் இந்த சட்டி வாங்கிட்டு வந்தது கடாயி. இது கறி வறுக்கிறதுக்காகவே வாங்கிட்டு வந்தேன். சரி, இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி எண்ணெய் ஊற்றிடலாம். பார்க்கலாம், இதில் செஞ்சு பார்க்கலாம் எப்படி.
இன்னைக்கு எண்ணெய் ஊற்றிடலாம், நேற்று எண்ணெய் ஊற்றிடலாம்.
இல்லை இல்லை, இன்றைக்கி தான் எண்ணெய் ஊற்றிடலாம்ல, இப்போ எண்ணெய் ஊற்றிடலான்னு சொன்னேன்.
சரி. ஆ இன்ன இன்னைக்கு எண்ணெய் ஊற்றி என்ன என்கிட்ட மழுப்புறியாம்மா? ஆ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து சிக்கன் கிரேவி செய்ய தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க, இப்போ கடுகு சேர்த்துக்கலாம்.
எங்கள் அப்பா ஒரு நாள் வந்து சிக்கன் கிரேவி, நானும் எங்கள் எங்கள் அம்மா வந்து எங்கள் அண்ணாவும் எங்கள் அம்மாவும் வந்து ஒரு ஒரு வேலையை வெளியே போயிட்டாங்க.
ஆ ஆ
அப்போ வந்து என்ன நானும் அப்பாவும் வந்து சிக்கன் கிரேவி செஞ்சு
ஆ சூப்பராக இருந்துச்சு.
சிக்கன் கிரேவி செஞ்சு எங்கள் அம்மா கொடுத்து பார்த்தோமா, நல்லா இருந்துச்சு.
ம் வாங்க, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் போட்டு பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த செமி கிரேவி. அதேமாதிரி பூண்டு மிளகு கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம்.
சும்மா ஒரு மணக்க கூட சொல்ல மாட்டியாம்மா?
அப்படியா?
ஆ ஒரு பிள்ளைய ஒரு பிள்ளைய வேலை வாங்குறேல்ல, அப்போ இது ஒரு வேலையே தெரியலையா?
இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து விட்டுறலாம். ம் வேலை தான். உப்பு போட்டுடலாம் வெங்காயத்துக்கூடவும். புது கரண்டி, புது கடாய், கறி வறுத்து இன்னைக்கு மொதல் உனக்குத்தேன். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து டீ தூள் போட்டுக்கலாமா அதில்?
எனக்கு எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணனுக்கு எங்கள் அம்மாக்கெல்லாம் இல்லை.
இப்போ டீ போட்டு அவங்களுக்கு வெல்லம் நாட்டு சக்கரை போட்டு கொடுக்கணும், அப்போ தான் பிடிக்கும் அப்பாவுக்கு.
நல்லாயிருக்கும்.
நாட்டு சக்கரை போட போகிறேன், சக்கரை போடாமல் நாட்டு சக்கரை. ம் ரெண்டு ஸ்பூன் டீ தூள் நல்லா கொதிக்கட்டும். ரெண்டே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சாத்தே அந்த டீ தூள் எசன்ஸ்லாம் நல்லா டீயில் இறங்கும். அதுக்கப்புறம் நம்ம நாட்டு சக்கரை போட்டு குடிக்கிறப்ப அருமையாக இருக்கும்.
ஏம்மா இன்னைக்கு பாட்டு பாடு.
அம்மா இன்னைக்கா நானே இன்னைக்கு சோகத்தில் இருக்கேன்.
ம் பரவாயில்ல, சோகப்பட்ட பாடு.
எனக்கு என்ன பாட்டு? சோக பாட்டா?
சோகத்தில்
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை நான் தாங்காத பூமி. சோ
உனக்கு எதுன்னு என்னம்மா சோதனை?
எனக்கு நிறைய சோதனை, பால் பொங்கிருச்சு, நிறைய சோதனை. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
அதுக்குள்ள ஏம்மா பால் பொங்குது?
பால் பொங்கிருச்சு, அதே சோதனை இல்லை.
கால் போ பாட்டு பாட்டுட்டு சோதனை.
இப்போ தக்காளி போட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதிலே போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அம்மா அரைச்சிட்டேன் பாப்பா.
எங்க எங்கள் அம்மா இஞ்சி பூண்டு அரைக்கிறது வந்து
ஸ்பூனு விளக்கு ஸ்பூன் எடுத்துக்கிறேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. ஏம்மா
ஆமாம், ம் பா.
எல்லாம் உழுவுதுமா? சோதனை மேல் சோதனை.
தூக்கு சட்டியை பத்து வேதனை. ஒரே ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மட்டும், ஓகேவா?
ம்
இஞ்சி பூண்டு கரண்டியை காண நீ தான் என்கிட்ட ஷூட்டிங் போட்டு போயிருப்ப ஸ்கூலுக்கு.
நாளை சுட்டை போட்டு போல.
நல்லா வதக்கிடலாம்.
கொஞ்சம் படிக்கணும் பாப்பா.
அப்படியா?
ஆமாம், சோதனை மேல் சோதனை,
சோதனை மேல் சோதனை.
போதுமாடா சாமி. வா.
ஆ எப்படி அங்கே உங்களுக்கு தெரியாம வீடியோ எடுத்துட்டேன்ல.
என்ன பண்ணு? அப்படியா?
என் மிளகாத்தூள் கொட்டி வச்சுருந்தீங்களா?
ஆமாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
எங்கள் அம்மா வந்து டிமார்ட்லேயே மிளகாத்தூள்லாம் வாங்கி வச்சுருவாங்க.
மிளகாத்தூள் மட்டும் வாங்கினேன். நம்ம அரைக்கணும், நம்ம யோகாஸ் மிளகாத்தூள் அரைக்கணும். எல்லாம் ஸ்டிக்கர்லாம் வந்துருச்சு. நான் அரைக்கிறதே ஒன்று. நான் யோகாஸ் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் நான் ரெடி பண்ணணும்.
எங்கள் அம்மா கைப்பக்குவமே கைப்பக்குவம் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சத்தூள்.
எல்லாரும் எல்லாரும் எங்கள் அம்மா செய்யறது எப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் எனக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா செய்யறது எனக்கே ருசியாக இருக்குது.
ம்
வாயில் வாயிட்ட வச்சாலே அப்படி ருசி.
கார்த்தியாவும் நீ வீடியோ கால் என்ன பேசிகிட்டு இருந்தீங்க? அக்கா சிக்கன் போட்டுடலாம்.
பாத்தியா
கார்த்தி அக்காவும் நீ வீடியோ கால் என்ன பேசிகிட்டு இருந்தீங்க?
நாங்கள் என்ன பேசணும்
கார்த்தி அக்கா சாப்பாடு தாளிச்சிட்டேன், சாப்பாடை பாரு, நீ என்ன செஞ்சுருக்கேன்னு தா கார்த்தியா தோசை ஊற்றுச்சு, அப்படித்தானே?
ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு நாள் வந்து நான் வந்து வீடியோவில் காட்டுறேன் கார்த்திகாவை.
ம் இப்போ வந்து சிக்கன் சேர்த்தாச்சா? நல்லா வந்து பிரட்டிடணும். எப்படி இருக்கு?
அது ஃபுல்லாக ஃபுல்லாக சிக்கன் போட்டியாம்மா?
ஆமாம், வறுவல் சிக்கன் மிளகு பூண்டு மிளகு கறி இதுக்கு பேர். ஆ சூடாக இருக்கு. ம் இப்போ நல்லா வேகட்டும். எதுக்கு எதுக்கு உனக்கு டென்ஷன் மேடம்?
ம் நீ வேற ஒரு செம்மி கிரேவின்னு சொல்கிற, ஒரு பூண்டு கிரேவின்னு சொல்கிற, ஒரு மசாலா கிரேவின்னு சொல்கிற, ஒரு என்ன
நீ வா, இது கடைசியில் டெக்கரேஷன் பண்ணும்போது பாரு என்ன கிரேவி.
டக்கு டெக்கரேஷன் இல்லை, டெக்கரேஷனு டெக்கரேஷன்
பூண்டு பூண்டு கிரேவி தான், பூண்டு மிளகு வறுவல் செம்மையாக இருக்குது. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுடைய பிரியாணி மசாலா லைட்டாக அந்த மணம் மணத்துக்கு, அதாவது அந்த ஸ்பைசஸ் நிறைய போட்டிருக்கோமா, அதனால் அந்த மணத்துக்கு அப்படியே ஒரு என்னென்னு சொல்கிறது உங்ககிட்ட.
என்னன்னு சொல்கிறது என்கிட்ட.
இப்போ வந்து நல்லா இப்படி வறுத்துடணும். இப்போ இதுக்கு இப்போ இதுக்கு தட்டு இல்லை, இந்த எண்ணெயிலே இதை வேகணும், தண்ணியே ஊற்ற.
எங்கள் அம்மா ஆ
தட்டு இந்த தட்டை வச்சிருவோமான்னு பார்த்தேன், இந்த தட்டும் பத்தலை, மேலத்தை தட்டு எடுக்கணும். அதே மாதிரி வந்து எண்ணெய் மட்டும்தான் இதில், எண்ணெயிலே இதை வேகணும், தண்ணியே சேர்த்துடக்கூடாது. இந்த கிரேவிக்கு வந்து தண்ணி சேர்க்காம வறுக்கிறது. அப்படி கடைசியில் இறக்க போகும்போது பூண்டும் மிள
பீக்கங்கா பீக்கங்கா என்னென்னமோ சொல்லு.
தீண்டுன்னு சொல்ல வந்தேன், பூண்டும் மிளகும் அப்படி அப்படி போட்டு இறக்கிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பீ
ஆ சரி வேகட்டும். இப்போ டீ அப்பா உங்களுக்கு டீ ஊற்றி கொடுத்துடலாம்.
பொண்ணுக்கு என்னம்மா டென்ஷன் ஆகுது?
இந்த கருட்டு முருட்டுன்னு செய்கிறதுனால டீ வடிகட்டிடலாம். அந்த சில்வரில் வச்சுருந்தேன் டீ வடிகட்டி, அதை எங்கண்டே காணோம்.
நான் தான் நான் தான் ம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் கழுவி வச்ச பாத்திரம்லாம் எல்லாம்.
ஆமாம், எனக்கு உடம்பு சரியில்லைன்னே நீ வேலை செய்கிற.
எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் வந்து உடம்பு சரியில்லைனாலும் உடம்பு சரிந்தாலும் எங்கள் அம்மா வந்து திட்டியாச்சும் வேலை செய்ய வச்சுருவாங்க என்னைய.
இப்போ வந்து டீ வடிகட்டிக்கிறேன். நாட்டு சக்கரை போட்டிருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் உனக்கு, இது அம்மாவுக்கு.
உனக்குன்னா எங்கள் அம்மா வந்து நாட்டு சக்கரையில் ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க.
அப்புறம் என்ன கொடுப்பாங்க? எப்படி இருக்கு? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எனக்கும் காய்ச்சல் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சளி வந்து பிடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே இந்த மழை வந்தது, மழை பனி, இன்னும் பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. அப்படித்தான் மழை பெய்யும். அதனால் நம்ம தான் கொஞ்சம் சூதானமாக சுடு தண்ணி பக்குவமாக இருந்துக்கிறணும்.
எங்கள் நான்
ம் இதை அப்பாட்ட கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாட்டர் can water can தொடக்கிற மொடையாக இருக்குன்னு தண்ணி குடிக்காம வந்துடுவேன்.
அப்படியா? அப்படிலாம் இருக்கக்கூடாது. நான் அப்பாவுக்கு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஓகேவா?
ஆ பாட்டு கொடுத்துருவாங்க.
இந்தாங்க, கேட்டு எழுதுங்க. டீ குடிங்க. அம்மா வந்து அண்ணன் இப்போ அவனும் வேலைக்கு போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஹரீஷ், ஹாய், சாப்பிட்டியா?
எப்படி இருக்கான் பாருங்க என் பையன். வந்ததும் மேகி சாப்பிட்டான். சரி டீ கொடுத்துடலாம். மணி ஆறு மணி ஆகி போச்சு.
ஆ
இப்போ நம்ம இதை வறுத்ததுமே வந்து அவங்களுக்கு முதல் சாப்பாடை கொடுத்துட்டு அடுத்த வேலை.
ஒரு பிள்ளைக்கு டீ உக்காந்துருக்க காத்துக்கிட்டு இருக்கு, டீ கொடுக்க மாட்டியா?
இந்த தாரேன் ஒரு பிள்ளைக்கு, உனக்கு கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம பார்க்கலாம்.
சரிங்கம்மா. ஆ சொல்லுமா.
உனக்கு
ஆ நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
சரி படி படி, நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, படிச்சுட்டே வீடியோ எடு. அவ்வளோதான், வீடியோ வர கொஞ்சம் தான். டீ குடிச்சிட்டு வந்துடலாம். அந்த பக்கம் சாப்பாடு வச்சு விட்டேன் அம்மா. இந்த பக்கம் வந்து கிரேவி ரெடி ஆகிட்டே இருக்கு.
ஆ
கொஞ்ச நேரம் வெந்ததும் அப்படியே நம்ம சிக்கன் மசாலா போட்டுட்டு அப்படியே பூண்டு மிளகு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்படி தண்ணியாக இவ்வளோ எவ்வளோ தண்ணி விட்டு வந்துருச்சு பார்த்தியா?
ஆ
இப்போ உனக்கு கொஞ்சம் வேணும்ன்ட்டு அதனால் அந்த உப்பு கறி, அந்த பிள்ளைக்கு அந்த உப்பு கறி சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும்.
ஆமாம்மா.
ஓகேவா?
ஆ போதும்மா, போதுங்கம்மா.
போதுமா? ம் ஓகே. இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். யோகா சிக்கன் மசாலா.
நம்ம சிக்கன் மசாலா யோகாஸ்
தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது இந்த மாதிரி கிரேவிக்கு வந்து.
செம்மி கிரேவியா
ரெண்டு அதான் செம்மி கிரேவின்னு சொல்லலாம். பூண்டு மிளகு கறி.
கறி.
இது வந்து கொஞ்சமாக நம்ம குழம்பு தூள் அவ்வளவுதான் போடுவேன், வேறு எதுவுமே போட மாட்டேன். இதுலேயே நல்லா இப்போ கிளறி விட்டுறலாம்.
ம்
இப்போ வாங்க எல்லாம் கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம பூண்டு தட்டிட்டு வந்துடலாம்.
பெரிய சட்டி பானையாட்டு இருக்கு,
இதில் இன்னைக்கு கறி வறுக்கணும்னே வறுக்கிறேன் பாப்பா. இதில் ரெண்டு கிலோ அளவுக்கு தாராளமாக வறுக்கலாம்.
பானையாட்டு இருக்கு.
ஆமாம், அதனால தான் இன்றைக்கி அம்மா வறுத்துட்டேன். இப்போ சிம்மில் வச்சு விட்டுருவோம். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம்.
ம் ஆ
ஓகே, மிளகும் பூண்டும் தட்டி சேர்த்துக்கலாம். மிளகு கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க.
ஏம்மா என் பேர் யோகா பிரியான்னு வச்சேன்?
உன் பேர் யோகமாக இருக்கட்டும் அதிர்ஷ்டமாக இருக்கட்டும்னு தான் யோக பிரியான்னு வச்சோம்.
ஆனால் அட்டன்ஸில் நான் தான் கடைசியாக இருக்கேன்.
அப்படி எல்லாத்துக்கும் கடைசியாக இருக்கு. சூப்பராக இருக்கா?
ம்
பூண்டு போட்டுட்டு இன்னொரு பத்து நிமிஷம் வேகட்டும். அந்த பக்கம் சாப்பாடு விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இந்த பக்கம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பெரிய பாத்திரத்தை தூக்கி வச்சுட்டு இந்த கிரேவிக்கு வந்து
இப்போ படாத பாடுபட்டு தட்டு.
படாத பாடு பட்டுட்டு கிடக்கேன். நிஜமாக தட்டு இல்லாமல் இதுக்கு படாத பாடு பட்டுட்டு கிடக்கேன்.
ம்
இது அப்படியே வேறு பாத்திரத்துக்கு நான் மாற்ற போகிறேன்.
ஆ
கழுவிட்டேன் எல்லா பாத்திரத்தையும்.
அம்மா இங்கே ஒன்று கேளுமா,
அம்மா எனக்கெல்லாம் கேட்க தெரியாது.
கேளு.
கிரேவி பாருங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? இப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி வந்தால் தான் அதோடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். எப்படி இருக்குது?
எங்கள் அம்மாவுக்கு.
செம்மையாக இருக்கா? இப்போ மல்லித்தழை போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா?
ம் ம்
சூப்பரான சிக்கன் பூண்டு மிளகு வறுவல் செமி கிரேவி எதுனாலும் சொல்லலாம்.
செமி கிரேவி.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி சூப்பரான லஞ்சு, அதாவது நைட்டு டின்னர் ரெடி பண்ணிட்டேன். பாப்பா என்ன கேட்டுச்சு தெரியுமா? அம்மா உங்களை என்னை பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு கேட்க சொல்லுச்சு. யாரை பிடிக்கும்?
எனக்கா?
உங்கள் அப்பாவை பிடிக்கும்.
ஆஹா, எங்கள் அம்மா தான் பிடிக்கும்.
நிஜமா பொய் ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம். அவங்க அப்பாவை தான் நான் ஏதாவது சொல்லுதுன்னு சொல்லும், அது அப்பா பிள்ளை. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், நான் அப்பா பிள்ளை, ஹரிஷ் தான் அம்மா பிள்ளை.
ஆமாம் சாப்பா ஆமாம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. விசில் ஆஃப் பண்ணவும் சாப்பிட்றோன்னு. இப்போ இதை என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சமாக பெரிய வெங்காயம் போட்டு இப்போ தட்டில் வச்சு எங்கள் வீட்டுக்காருக்கு பசங்களுக்கு கொடுக்க போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் இந்த சாப்பிட்றதுக்கு. எனக்கே இப்போ எச்சி ஊறுது அப்படிதான். அதே மாதிரி இந்த சட்டி வறுக்கிறதுக்கு நல்லா இருக்கும், ஆனால் இதுக்கு மூடி செட் ஆகணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கொஞ்சமாக பச்சை புளி ரசம் வைக்கலாமான்றே, வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நைட்டில் வேண்டாம் போதும் இதே போதுன்ட்டாங்க. பார்க்கலாம், வேணும்னா ரசம் வச்சு கொடுக்கலாம், இல்லாட்டி இதே தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வேறு டிஷ்ஷில் சந்திக்கலாம். நாளைக்கு வந்து எல்லோரும் நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. நாளைக்கு வந்து கார்த்திகை ஒன்று, நான் இதை சாப்பிட்டு வீடெல்லாம் துடைக்கணும். துடைச்சிட்டு எல்லாமே பூஜை ரூமெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணணும். நாளைக்கு எல்லாமே சுத்தம் பண்ணுற வேலை எனக்கு இருக்குது. அதனால் நீங்களும் எல்லாமே நாளைக்கு கார்த்திகை ஒன்று நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம ரொட்டீன் லைஃப் தொடங்கிக்கிட்டே இருக்கோம்.
Bye friends, thank you,
அதே மாதிரி எல்லாம் முறுக்கு எல்லாமே ஆர்டர் போடுங்க. மிச்சர், முறுக்கு, மா மசாலா ஐட்டம் நம்மக்கிட்ட யோகாஸ் மசாலா பதினஞ்சு வகையான மசாலா இருக்குது. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். இடியாப்ப மாவு, முறுக்கு மாவு, கருப்பு களி மாவு எல்லாமே இருக்குது. ஆர்டர் பண்ணுங்கள். ஆந்திரா பருப்பு பொடி எல்லாமே. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம். Bye friends, thank you.
bye.